பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கும் மனுஷன் பாக்கியவான்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று காலத்தடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள்.
ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதுமான சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
உலகம் வானம் செய்தாலும் ஒப்பில் சர்வ வல்லவராம் இரவு மருளா தந்தையாம் எம்பிரானை நம்புகிறேன். அவர் ஒரு பேரா மைந்தனுமாய் ஆதி முதல கர்த்தனுமாய் தவறிலேசு கிறிஸ்துவையும் சந்ததமேயாய் நம்புகிறேன். பரிசுத்தாவி அருளதனால் அடிமேல் கன்னி மரியிடமாய் உருவாய் நகரவதாரமதாய் உதித்தார் எனவும் நம்புகிறேன். ஒன்று பிலாத்து பதினாறில் புலனடு பாடுகளை ஏற்று உந்தன் சிலுவையில் அறையுண்டு உயிர் விட்டார் என நம்புகிறேன். இறந்தே அடங்கி பாதாளம் இறங்கி மூன்றாம் தினமதிலே இறந்தோரிடமின்றி உயிரோடு எழுந்தார் எனவும் நம்புகிறேன். ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி. சந்தத மோட்சம் எழுந்தருளி சர்வ வல்ல பரனான தம் வல பாரிசமே இருக்கின்றாரென நம்புகிறேன். உயிருள்ளோரை மரித்தோரை உத்தம நியாயம் தீர்த்திடவே ஜெயமாய் திரும்ப வருவாரென சிந்தையார நம்புகிறேன். பரிசுத்தாவி நம்புகிறேன். பரிசுத்தமா பொது சபையோ பரிசுத்தர்கள் ஐக்கியமும் பரிவாய் உண்டென நம்புகிறேன். பாவ மன்னிப்பு உளதெனவும் மரித்தோர் உயிர்த்தெழுவார் எனவும் ஓவானித்திய ஜீவனுமே உள்ளதெனவும் நம்புகிறேன். ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி.
சபையார் அமருவோம். வேத பாடங்கள் வாசிக்க கேட்போம். பழைய ஏற்பாட்டு வேத பாடம் யோசுவாவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை.
இன்றைய நாளைக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பழைய ஏற்பாட்டு வேத பகுதி யோசுவா நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. யோசுவா நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய வாசிக்க கேட்போம். ஜனங்கள் எல்லோரும் யோர்தானை கடந்து தீர்ந்தபோது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீங்கள் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக ஜனங்களில் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு இங்கே யோர்தானின் நடுவே நடுவிலே ஆசாரியர்களின் கால்கள் நிலையாய் நின்ற இட இடத்திலே பனிரெண்டு கற்களை எடுத்து அவைகளை உங்களோட கூட அக்கரைக்கு கொண்டு போய் நீங்கள் இன்று இரவில் தங்கும் ஸ்தானத்திலே அவைகளை வையுங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிடுங்கள் என்றார். அப்பொழுது யோசுவா இஸ்ரவேல் புத்திரரில் இஸ்ரவேல் புத்திரரில் ஒவ்வொரு